எல்லோருக்கும் வணக்கம், சலாம். என் பேர் முகமது ஆரிஃப். erode மாவட்ட இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியினுடைய மாவட்ட செயலாளராக இருக்குங்க. நடைபெறக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் erode பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடக்கூடிய இந்தியா கூட்டணியினுடைய வேட்பாளர் அருமை சகோதரர் K E Prakash அவர்களுக்கு நாமெல்லாம் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் அவரை வெற்றி பெறச் செய்யணும். காரணம் என்னன்னு சொன்னால், கடந்த பத்தாண்டு காலமாக இந்தியாவில் ஆட்சி செஞ்சிட்டு இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி என்பது மனித குலத்திற்கு எதிரான ஒரு கட்சி. அந்த கட்சியை பொறுத்தளவு சர்வாதிகாரத்திற்கு எதிராகவோ அல்லது ஜனநாயகத்துக்கு எதிராகவோ அல்லது பெண்களுக்கு எதிராகவோ மாநில உரிமைகளுக்கு எதிராகவோ இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அதுக்கெல்லாம் எதிரான கட்சின்னு சொல்கிறத விட மனித குலத்திற்கு எதிரான கட்சின்னு சொல்கிறதுல தான் உண்மை இருக்குது. அப்படிப்பட்ட மனித குலத்திற்கு எதிரான இந்த கட்சியை, இந்த ஆட்சியை இந்தியாவிலிருந்து அகற்றணும்னு சொன்னால் இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய அத்தனை வேட்பாளர்களுக்கும் நம்ம வாக்களித்து வரக்கூடிய காலத்தில் இந்தியாவை ஒரு புதிய இந்தியாவாக உருவாக்குறதுக்கு நாம் பாடுபட வேண்டியது இருக்குது. அதுக்காக வாக்களிக்க வேண்டியது இருக்குது.
வாக்களிப்பீர் உதயசூரியன்.